தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் தற்போது எச். வினோத் இயக்கத்தில் ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். பூஜா ஹெக்டே ஜோடியாக நடித்திருக்கிறார். அரசியல் களத்தில் குதித்திருக்கும் விஜயின் கடைசி படம் என்று கூறப்படுவதால் ஜனநாயகன் படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளுக்கு படம் வெளியாகிறது. இதற்கிடையில் விஜய் மீது தனக்கு வருத்தம் இருப்பதாக பூஜா ஹெக்டே தெரிவித்துள்ளார். அவர் கூறும்போது, ஜனநாயகன் படம் விஜயின் கடைசி படம் என்று கூறப்படுகிறது. இதனால் அவர் மீது வருத்தத்தில் உள்ளேன். அவருடைய அவருடன் பணியாற்றியது மனதுக்கு இனிமையானது, அனுபவத்தை தந்தது. விஜய்க்கு தான் ஒரு உச்ச நட்சத்திரம் என்பது தெரியும். அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. தற்போது இன்னும் பெரிய கனவுகளை அரசியலில் வைத்திருக்கிறார். அதை நோக்கி அவர் செல்லட்டும், அவரை வாழ்த்துகிறேன் என்று பூஜா ஹெக்டே கூறியுள்ளார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.